அனைவருக்கும் வணக்கம். கும்ப ராசி பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் ஒரு குணம் என்னன்னு பார்த்தோம்னா, இவர்களில் நிறைய வெற்றி அடையணும், நிறைய சம்பாதிக்கணும், நிறைய செலவு செய்யணும். அது செலவுனா சுப செலவுகள், நிறைய ஆடை ஆபரணங்களோ இல்லை நகை நட்டுக்களோ இது மாதிரியான செலவுகள், இவர்களுக்கு தேவையான செலவுகள், தானம் தர்மம் பண்ணுறதோ இது மாதிரியான கனவுகள்லாம் நிறையா வச்சுருப்பாங்க. ஆனால் இவர்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமாகவும் சம்பாதிப்பாங்க, அதிகமாகவும் செலவாயிரும். இவர்கள் ஒரு கணக்கு வச்சுருப்பாங்க, இவ்வளோ நம்ம செலவு பண்ணலாம், இவ்வளோ உதவலாம் மற்றவங்களுக்கு அப்படின்னு வச்சுருப்பாங்க. ஆனால் அதையும் தாண்டி செலவுகள் விரயங்கள் அப்படிங்கிறது இவர்களுக்கு நடக்கும். அப்படி நடக்கும்போது பார்த்திங்கன்னா அதையும் மனதார ஏற்றுக்குவாங்க. ஒருத்தருக்கு ஒரு விஷயத்தை கொடுக்கறது அப்படிங்கிறது கொஞ்சம் ஒரு காலகட்டத்தில் இழுத்து பிடிச்சி வச்சிருந்தாலும் ஒரு காலகட்டத்தில் அது இவங்களை கையை விட்டு போகும்போது பார்த்திங்கன்னா அதையும் மனதார ஏற்றுக்குவாங்க. என்னப்பா இவ்வளோ செலவாயிருச்சு, நீ நினச்சது ஒன்று நடந்தது ஒன்றுன்னு சொல்லும் போது பார்த்திங்கன்னா போனால் போயிட்டு போகுது அப்படின்னு ரொம்ப கேஷுவலாக எடுத்துக்குவாங்க. அதெல்லாம் இவர்களுக்கு ஒரு சிறப்பு அப்படிங்கிறத நம்ம இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சொல்லலாம் அப்படிங்கிற அமைப்பு. நம்ம இன்னொரு பதிவில் இன்னொரு விஷயத்தில் வருவோம். நன்றி, வணக்கம்.